Siragadikka Aasai next week new promo. Meena வந்து முத்துக்கிட்ட இதுதான் காரணம்னு சொல்லி முத்துக்கிட்ட சண்டை போட்டுருவாங்க. அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை, எதனால் வந்து நீ இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் அவர் குடிச்சிட்டு வராரு, இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் மாமா, என்னை மன்னிச்சிடுங்கன்றாங்க. அவர் என்றைக்கும் திருந்தவே மாட்டார் அப்படின்வாங்க. நீ எப்பவும் இப்படி இருக்கவே மாட்டியம்மா, ஏம்மா இந்த அளவுக்கு நீ கோவப்படுற, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் மீனா, என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலே சொல்லு அப்படின்ட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. இது காரணமே இதுதான் மாமா, என்னால் இனிமேலும் இங்கே இருக்க முடியாது, உங்கள் பையன் கூட சகிச்சுட்டும் வாழ முடியாதுன்றாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்காரு. ஒரு டைம் சொன்னால் போதும், பல முறை நான் அவருக்கு சொல்லிட்டேன் குடிச்சிட்டு வராதீங்கன்ட்டு, ஆனால் திரும்பவும் அவர் குடிச்சிட்டு வ வருவேன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கன்றாங்க. இப்படி ஒருத்தர் கூடலாம் என்னால் இருக்கவே முடியாதோ அப்படின்ட்டு பயங்கரமாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மீனா வந்து அண்ணாமலை சொல்கிற விஷயத்த காது கொடுத்து கூட கேட்கறதில்ல. மாமா உங்கள் மேலே உங்கள் மேலே வந்து எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது, ஆனால் உங்கள் பையன் கூட வாழ சொன்னால் என்னால் வாழ முடியாது, நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டாங்க. எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் மீனா இருந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க மாமா, வேறு வழியில் இங்கே இருந்தால் என்னுடைய குற்ற உணர்ச்சி என்னை கொல்லும், அதனால தான் நான் இங்கேருந்து போகிற மாதிரியான ஒரு நிலமை வந்துடுச்சுன்ட்டு மனசில் நினச்சிட்டு நான் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா வீட்டை விட்டு போகிறது அண்ணாமலைக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.